வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிட்லாம். உப்புமா கிண்டி இருக்குது. அவசரடி உணவு அது மலார்னு ஆயிருமில்ல, அதனால் உப்புமா கிண்டி இருக்குது. நம்ம ஊரில் நம்ம நம்ம இருக்கிற இடம் நம்ம ஏரியாவில் மகாசக்தி மாரியாயி திருவிழா போட்டிருக்கிறாங்க இல்லைங்க, சொன்னோம் இல்லைங்க. அதனால் சரி நீங்கள் எதுவும் எடுக்கிறது வேண்டாம், கவச்சி எடுக்க கறி எடுக்கலாமாமான்னாரு. நம்ம வீட்டில் பால் குடம் எடுக்கணும், அக்னி சட்டி எடுக்கிறதா இருந்தால் தான் எடுக்கணுங்கிறதில்ல, அந்த எல்லையில் இருக்கிறதுனால அது நம்ம இன்னும் ரெண்டு நாள் அப்புறம் கெடா வெட்ட அன்னைக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். பிள்ளைங்கள மருமகனை சம்மந்தி அம்மாவெல்லாம் வர சொல்லியிருக்கிறோம். எல்லாம் கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருந்தது. அதான் ஆயா ஒரு கருணையால் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாத இருக்கிறதுக்கு என்னை பார்க்க வர்ற மாதிரி திருவிழாவுக்கு வந்த மாதிரி இருக்கும். என்னமோ இருக்கிறத பகிர்ந்து உண்ணுனால ஜனங்க நெறிஞ்சு இருந்தால் ஒன்றும் எந்த கஷ்டமும் தெரியாது. எல்லாம் என்ன எல்லாம் இருக்கிற வரைக்கும் சின்னம்மா மகளும் எல்லாம் வந்துட்டு போய் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. எல்லாம் வயசாகிடுச்சு. சின்னம்மா மகளாக இருந்தாலும் எங்களை விட அவங்க மூத்தவங்க, சேலத்தில் இருக்காங்க. பெரிய பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்களா போன வாரம். அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க புருஷன் முன்னாடி, வெளி உலகமே தெரியாது. அப்புறம் மகன் பஸ் வச்சு விட்டு போனாங்க. அப்புறம் என் பிள்ளை போய் திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் போய் கூட்டிகிட்டு வந்து, பாப்பாவோட கோயம்புத்தூர் பக்கம் இருக்காங்க. அப்புறம் போய் பாப்பா கூப்பிட்டு வந்தாலும் நேற்று கொண்டு போய் விட்றதுக்கு போயிருக்கிறா சேலத்துக்கு. அப்புறம் அவங்களையும் சொன்னால் நைட்டு மருமகங்கிட்டையும் ஃபோன் போட்டு சொன்னான், வாங்க கண்ணுன்னு. ச சம்மந்தி அம்மா இருக்காங்க, அவர் அண்ணன் இல்லை அண்ணி இருக்காங்க. அப்புறம் பேரனும் மவளும் வர்றேன்னாங்க. அப்புறம் சரி அவங்ககிட்டயும் சொல்லிடலாம், நம்ம சொன்னாக்கா வ அத்தை சொன்னால் நம்மளும் போகலான்னு கூட அவர் நினைப்பார். அதனால் அவர்கிட்டையும் சொன்னேன். சரிங்க அத்தை வரேன், இன்றைக்கி விநாயகர் கோயில் நம்ம வீட்டுக்கிட்ட கும்பாபிஷேகத்தை இதை இன்றைக்கி பார்த்துட்டு இன்றைக்கி நைட்டு நாங்கள் இதுக்கு குலதெய்வத்துக்கு போகிறோம், போயிட்டு புதன்கிழம வர்றோம் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். சரிங்க மக்களே, பாய்.